ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நூற்றம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து ரெண்டு பல் பூண்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி இதை அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கலாம். இது இருபது நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இது இப்படியே தான் நான் வைக்க போகிறேன். விசில் விடலை, மூடி போட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இந்த நல்லெண்ணெய் ஊற்றுனாங்காட்டி இந்த பருப்பு வந்து மேலே வரைக்கும் பொங்கி வராமல் இப்படி வெந்துட்டுருக்கும். அதுக்காக தான் நல்லெண்ணெய் ஊற்றுறது. இப்போ வந்து நம்ம காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, அஞ்சு கத்திரிக்காய், புளி தண்ணி, லாஸ்ட்டில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம். இப்போ அடுப்பில் சட்டி வச்சு ரெண்டு ஸ்பூனு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். பொன்னிறமாக வரணும். இப்போ பருப்பு வெந்துட்டுருக்கு பாருங்கள். ரெண்டு தக்காளி போட்டு மசிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கிடலாம். இதில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிட்டுருக்குது, வதங்கிருச்சு. கொஞ்சம் கத்திரிக்காய் கட் பண்ணி போட்டதை எடுத்து போட்டு வதக்கலாம். இப்போது நல்லா ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டு வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த வெறும் மிளகாத்தூள் எதுக்கு போடுறேன்னா சாம்பார் வந்து நல்லா தூக்கலாக நல்லாயிருக்கும். இப்படி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வேகட்டும். புளி தண்ணி வந்து பருப்பில் தான் ஊற்றுவோம். இப்போ இதில் பச்சை தண்ணி தான் நான் ஊற்றிருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வற்றட்டும். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, வற்ற போகுது. பருப்பு அந்த பக்கம் ரெடி ஆகிட்டுருக்குது. முக்கால்வாசி வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த பருப்பு எடுத்து கீழே இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம் இதில். இப்போ தான் இந்த பருப்புக்குள்ளே புளி தண்ணி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதனால தான் ஊற்றுறது. இப்படி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த குழம்புல எடுத்து ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். இதை ஊற்றுனக்கப்புறம் ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளேயே சாம்பார் ரெடி ஆயிரும். ரெண்டு கலந்து சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் தான் நான் பெருங்காயத்தூள் போடுவேன். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், அப்போ தான் மணமாக இருக்கும், இது டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி சாம்பார் வச்சோம்னா. இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு இறக்கி இதில் ஊற்றிடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அந்த தாளிப்பு தான் நல்லா மணமாக இருக்கும் பாருங்கள். இப்போ ஒரு சின்ன தாளிக்கிற கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். பத்து வெந்தயம் எடுத்து போட்டுக்கலாம். இது மணமாக இருக்கும். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சது போட்டாச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டாச்சு. இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். பொன்னிறமாக வரட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம் லைட்டாக, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தாளிப்பு தான் இந்த சாம்பாருக்கு மணமே கூட ரொம்ப. இப்போ போட்டுக்கலாம். சாப்பிட்டு பாருங்கள், இப்படி செஞ்சு பார்த்து சூப்பராக இருக்கும்.